குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி உள்ள இளையரசனேந்தல் சாலையில் கலைஞர் அறிவகம் என்ற பெயரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள திமுக நகர அலுவலகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். அலுவலக முகப்பில் அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் கருணாநிதி வெண்கல சிலையையும் திறந்து வைத்தார். தொடர்ந்து புதிய சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு திமுக சார்பில் கனிமொழி எம்பி மற்றும் அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வெள்ளி செங்கோல் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து புதிய கட்சி அலுவலகத்தையும் அலுவலகத்தின் முன்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தையும் பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் கனிமொழி, தமிழக அமைச்சர்கள் Geetha Jeevan, K N Nehru K உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அலுவலகத்தில் பணியாற்றி வந்த இளங்கோவன் என்பவர் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் பணியின் போது உயிரிழந்த நிலையில், அவரது மனைவி மற்றும் மகன் உள்ளிட்ட குடும்பத்தார் இழப்பீடு கேட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அணுகியுள்ளனர். இழப்பீட்டுத் தொகை இதுவரை கிடைக்கப் பெறாத நிலையில், அலுவலகத்திற்குச் சென்று நீண்ட நேரம் காத்திருந்த இளங்கோவனின் மனைவி பிரேமா மற்றும் அவரது மகன் மணிகண்டனை சிறுபான்மை நலத்துறை அதிகாரிகள் தரக்குறைவான வார்த்தைகளில் விமர்சித்து பேசிய நிலையில், அதனை எதிர்த்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மணிகண்டனை பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அதிகாரி ஒருவர் உட்பட நான்கு பேர் கொடூரமாக தாக்கி சட்டையை கிழித்த சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி இருக்கிறது.
அவன் சார் இழுத்து போட்டு அடிக்கிறான் சார், என்ன இழுத்து போட்டு அடிக்கிறான் சார். கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளேயே இழுத்து போட்டு அடிக்கிறானா? இந்த கவர்மெண்ட் என்ன சார் பண்றது? சத்தியமா நான் முடிக்கல சார். சார் இழுத்து போட்டு அடி கிழிச்சு கீழே தள்ளுறாங்க சார். சார் சத்தியமா சார் கேளுங்க, அவரையும் கேளுங்க சார். என்ன சார் இது கவர்மெண்ட்? கேளுங்க சார். எல்லாரையும் போட்டு அடிக்கிறானுங்க சார். கலெக்டர் ஆஃபீஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அடிக்கிறானுங்க சார். என்ன?
என்ன சார் இது? என்ன நடக்குது இங்க?
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கொப்பம்பட்டி கிராமத்தில் கம்மவார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருமண மண்டபம் கட்ட பூமி பூஜை நடைபெற்றது. கம்மவார் சங்க தலைவர் மாரிச்சாமி தலைமையில் ரீஜென்ட் குரூப்ஸ் ஹரிபாலகன் முன்னிலையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தொழிலதிபர் விநாயகா ரமேஷ், கம்மவார் சங்க செயலாளர் ராமசுப்பு, பொருளாளர் புருசோத்தமன், வழக்கறிஞர் அழகர்சாமி, அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்பசாமி, கோவில்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணை செயலாளர் அண்ணாமலை விக்னேஷ், முன்னாள் ஆவின் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், கதர் ஸ்டோர் ராமசுப்பு மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நம்மளோட கன்னியாகுமரி மாவட்டத்துல முதல் முறையாக ஒரு இன்டர்நேஷ்னல் நுண்துளை அறுவை சிகிச்சை மாநாடை நடத்தி முடிச்சிருக்கிறோம். அதுல வந்து பங்கேற்றவங்க வந்து எதிர்பார்த்ததோடையும் அதிகம். நமக்கு ஒரு நேஷனல் கான்ஃபரன்ஸ், மிட்டம் கான்ஃபரன்ஸ், ஒரு கன்னியாகுமரி, அதாவது டயர் டூ சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இதுமாதிரி நேஷனல் கான்ஃபரன்ஸ், இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ்லாம் எங்க வச்சு நடக்கும்னா, எங்க ஏர்போர்ட் இருக்குதோ, எங்க பக்கத்துல இருக்குதோ அங்கதான் நடக்கும். ஒரு டூ ஹவர்ஸ் டிராவல் பண்ணி வரணும்னா யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நடத்தி இன்னைக்கு வந்து எண்ணூத்தி இருபது பேருக்கு மேல நம்ம இந்த கான்ஃபரன்ஸ் டாக்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க. நேஷனல்ல இருந்து, நேபாள்ல இருந்து, மலேசியாவில இருந்து, யூகேல இருந்து, இந்தியாவுல காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வர எல்லா மருத்துவர்களும் நுண்துளை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இந்த மாநாட்டுல பங்கே பங்கேற்றிருக்காங்க. பங்கேற்றது மட்டும் இல்லை, இந்த அறுவை இந்த மாநாட்டுல முக்கியமா நூற்றி எண்பத்தி மூணு பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க. எப்படின்னா அறுவை சிகிச்சை மூலமா, இலவச அறுவை சிகிச்சை மூலமா. அறுவை சிகிச்சை மூலமான அப்படின்னா எண்டோஸ்கோபின்னு ஒரு இது, ஒரு அறுவை சிகிச்சைன்னு இல்லை, எண்டோஸ்கோபின்னு ஒண்ணு, கொலோனோஸ்கோபின்னு ஒண்ணு, இஆர்சிபின்னு அதாவது நுண் அதாவது பித்த நாளத்துல கல் அடைக்கிறது அதுங்கிறது ஒண்ணு, ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகள், முக்கியமா இன்னைக்கு வரக்கூடிய ஏஐ அறுவை சிகிச்சைகள், லாப்ரோஸ்கோப்பியில அட்வான்ஸ் லாப்ரோஸ்கோபி சர்ஜரின்னு சொல்லுவோம். அதாவது முன்னாள்கள்ல இந்த அறுவை சிகிச்சைகளை நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல பண்றதுங்கிறதே வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் வந்து சென்னை அப்போல்லாம் போனோம் அப்படிங்க, சாரி சென்னையில ஒரு மருத்துவமனைக்கு போகணும், அல்லது டெல்லியில மருத்துவமனைக்கு போகணும், பாம்பேல மருத்துவமனைக்கு போகணும்னு சொல்லுவோமே தவிர நம்மளால இங்க பண்ண முடியாதுங்கிற நிலைமைகள் இருந்ததை மாற்றி இன்னைக்கு எந்த அறுவை சிகிச்சையும் இங்க பண்ண முடியுங்கிறத நிரூபிச்சு காமிச்சிருக்கோம். முதல்ல இது எல்லாமே இதுவரை இந்தியாவுல ஒரே ஒரு இடம் பாம்பே, அங்கதான் நடந்துட்டு இருந்தது. அதை மாற்றி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு முதல் முறையா நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம். மருத்துவத்துறையை கன்னியாகுமரி மாவட்டத்துல முதல் மருத்துவ துறையா மாத்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள்ல இருக்கிற மருத்துவ எல்லாருக்கும் நம்ம நம்ம மருத்துவர்கள் இருக்க திறமைகள், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க மருத்துவர்களோட திறமைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தா எங்கே இருக்கும்? அதே ஒன்று சேர்தல் இன்னைக்கு உருவாக்கி இருக்கோம். உருவாக்கி இதை நடத்தி காமிச்சிருக்கோம். சிறப்பாக நடந்தது. எல்லா நோயாளிகளும் இதில் பயன்பெற்ற நோயாளிகள் ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காம்ப்ளிகேஷன் கூட இல்லாம நல்லபடியா வீடு திரும்ப போறாங்க. திரும்பிட்டே இருக்காங்க எல்லாரும். இன்னும் ஒரு நாற்பது முப்பது பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இன்னும் ஒரு ரெண்டு நாள் வீடு திரும்புவாங்க. இன்னைக்கு வந்து அடுத்த இது வந்து நம்மளோட வளர்ச்சி வந்து லாப்ரோஸ்கோபில இருந்து போயிட்டு இருக்க ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல முதல் முறையாக அதை வந்து நம்ம கொண்டு வந்தோம். கன்னியாகுமரி இல்ல, தென் தமிழகத்துல முதல் முறையா அதை கொண்டு வந்திருக்கோம். ரோபோட்டிக் சர்ஜரி அறுவை சிகிச்சை கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ரோபோட்டிக்
திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான கலைத் திருவிழா போட்டிகள் கடந்த அக்டோபர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை பத்து பள்ளிகளில் நடைபெற்று வருகிறது. இப்போட்டிகளில் முதலாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை பயிலுகின்ற அரசு பள்ளி மாணவ, மாணவியர்கள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ, மாணவியர்கள் பங்கேற்று தங்களின் கலைத் திறமைகளை வெளிப்படுத்தினர். ஓவியம், வண்ணசித்திரங்கள் வரைதல், களிமண் சிற்பம், மணல் சிற்பம், ரங்கோலி, நாட்டுப்புற நடனம், பரத நாட்டியம், இலக்கிய நாடகம், வீதி நாடகம், தெருக்கூத்து மற்றும் இசைக்கருவிகள் இசைத்தல் போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட போட்டிகளில் மாணவ, மாணவியர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இன்று அக்டோபர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து திருச்சிராப்பள்ளி காஜாமியான் மேல்நிலைப்பள்ளியில் ஒன்பது வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான போட்டிகளை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ் பொய்யாமொழி அவர்கள் வருகை தந்து கலை போட்டிகளை பார்வையிட்டு பங்கேற்ற மாணவ, மாணவியர்களுக்கு வாழ்த்துகளை தெரிவித்து உற்சாகப்படுத்தி சிறப்பித்தார். மாவட்ட முதன்மைக்கல்வி அலுவலர் திருமதி கோ. கிருஷ்ணபிரியா அவர்கள் மற்றும் மாவட்ட கல்விச்சார் அலுவலர்கள் அனைவரும் பங்கேற்று போட்டிகளை வழி நடத்தினர். கோயம்புத்தூர் மாவட்ட சாலையோர நடைபாதை வியாபாரிகள் நலச்சங்கத்தின் எட்டாம் ஆண்டு குடும்ப விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள மாநகராட்சி சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு நடைபாதை வியாபாரிகளுக்கு நலவாரிய அட்டைகளை வழங்கினார்.
வணக்கம்.
இன்று சாலையோர வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட அடையாள அட்டை வழங்குகின்ற விழாவிலே அந்த அமைப்பின் சார்பில் கலந்து கொண்டிருக்கிறேன். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொரோனா காலத்தில் சாலையோர வியாபாரிகளுடைய வாழ்க்கைக்காக ஸ்வநிதி என்கின்ற தனியான ஒரு திட்டத்தை கொடுத்தார். அதுவரை சாலையோர வியாபாரிகளுக்கென்று தனியாக எந்த திட்டமும் இல்லை. ஸ்வநிதி என்கின்ற திட்டத்தின் வாயிலாக எந்தவித உத்தரவாதமும் இல்லாமல் பத்தாயிரம் முதல்ல கடன் கொடுத்துட்டு அதை திருப்பி கட்டினா திருப்பியும் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் இன்னைக்கு எந்தவித உத்தரவாதம் இல்லாமல் ஏழை எளிய சாலையோர வியாபாரிகள் அந்த ஸ்வநிதி திட்டத்தில் பலன் பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே அதிகமான பயனாளிகளை கொண்டிருப்பது தமிழகத்தில்தான். தமிழ்நாடு தான் அந்த திட்டத்தை அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால் ஸ்வநிதி திட்டம் என்பது இன்றைய ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறது. நேற்று கோவையிலே நம்முடைய அன்புக்குரிய மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் பதவியேற்றதற்கு பின்பாக முதல் முறை நம்முடைய ஊருக்கு வந்தார். அவருக்கு அருமையான வரவேற்பு ஏற்பாடுகளை கோயம்புத்தூர் சிட்டிசன் ஃபாரம் என்கின்ற ஒரு பொதுவான அமைப்பின் வாயிலாகவும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாம் வரவேற்பு விமான நிலையம் முதல் கொண்டு அவர் கலந்து கொள்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் ஏற்பாடு செய்திருந்தோம். நேற்று மதியம் இரண்டரை மணி அளவில் கோவை டவுன்ஹால் பகுதியில் இருக்கக்கூடிய காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்வதற்காக துணை குடியரசுத் தலைவர் வரவிருந்த சூழ்நிலையில் அங்கிருந்த அத்தனை போக்குவரத்துக்கும் கட்டுப்படுத்தப்பட்டு கட்சியினுடைய வரவேற்பு கொடுத்த தொண்டர்கள் கூட மிக தூரத்தில் நிற்க வைக்கப்பட்டிருந்த சூழலில் இரண்டு நபர்கள் பாதுகாப்பு தடையை மீறி அவர்கள் வேண்டுமென்றே உள்ளே அந்த நிகழ்ச்சியை சீர்குலைப்பதற்காக வந்திருப்பதாக நாங்கள் சந்தேகப்படுகிறோம். காவல்துறை அதிகாரிகள் நேற்று மாலை ஒரு செய்திக்குறிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். மது போதையில் வந்தவர்கள் தங்களை ஏதோ மது போதையில செய்வது அறியாமல் வந்து அவர்கள் செய்தது போலவும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் அந்த டவுன்ஹால் பகுதி என்பது இதற்கு முன்பாக அவர் எம்பியாக இருந்த காலத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்த இடம் அந்த சிட்டிக்குள்ள தான் இருக்கு, பக்கத்தில் இருக்கு. அது மட்டுமல்ல, கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக சங்கமேஸ்வர் கோயில் முன்பாக கார் வெடிகுண்டு விபத்து நடந்த இடம், அந்த இடத்திற்கு மிக அருகாமையில் இம்மாதிரி இரண்டு நபர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் உயர்ந்த பதவியில் இருக்கின்ற ஒரு நபரினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளில் குறைபாடு இருப்பது என்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இதற்காக இன்று கோவை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இன்று மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. நடந்து கொண்டிருப்பது திராவிட மாடல் அரசு. ஏன் எங்களுக்கு சந்தேகம் கூடுதலா வருதுன்னு கேட்டா, கார் வெடிகுண்டு விபத்தை கூட சிலிண்டர் வெடி விபத்து என்றுதான் மாநிலத்தோட முதலமைச்சர் சொன்னார்.
குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து எங்கு திட்டம் தீட்டப்பட்டது, எந்தெந்த அமைப்புகள் எல்லாம் தீவிரவாத அமைப்புகள் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட வெளிப்படையாக மாநிலத்துடைய முதல்வர் கார் வெடிகுண்டு விபத்தை பற்றி பேச மறுக்கிறார். அதை இப்போது சிலிண்டர் விபத்து அப்படின்னு ஏதோ தற்செயலான விபத்து மாதிரியே தான் மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு இந்த திராவிட மாடல் தமிழக அரசு உண்மையாகவே அவர்கள் மதுபோதையில் வந்து செய்தார்களா அல்லது வேறேதேனும் சக்திகள், தீவிரவாத பயங்கரவாத சக்திகள் இதில் இருக்கிறதா என்பதை இவர்கள் புலனாய்வு செய்து உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வழக்கம் போல மூடி மறைக்கின்ற வேலையில் ஈடுபடாமல் உண்மையான குற்றவாளிகளை அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வந்தார்கள் என்பதை சரியாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் எங்கள் கோரிக்கை.
அதே போல் அந்த காவல்துறையினர் அவங்க பேரை கூட அதில் தான் நிறைய பேருக்கு சந்தேகம் வருது.
அதனால தான் சொல்றேன், திமுக அரசு இருக்கிறதால தான் எங்களுக்கு சந்தேகம் பலமா வருது. குற்றவாளிகளோட பெயரை சொல்ல மாட்டேங்கிறீங்க, அவங்க மேல ஏகப்பட்ட வழக்குகள் பெண்டிங் இருக்குங்கிறது நாங்க விசாரிக்கும் போது தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு பின்னணி இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி சர்வசாதாரணமா இந்த மாதிரி வந்து போக முடியும்? அதனால இதுக்கு பின்னால இருப்பவர்களை உண்மையான திட்டத்தோடு அதுல வந்து யார் வந்தாங்க என்னங்கிறத கண்டுபிடிச்சு மக்களுக்கு சந்தேகத்தை போக்க வேண்டியது அரசின் கடமை.
ஒரு வைஸ் பிரசிடென்ட் வரும்போது இவ்வளோ கவனக்குறைவாக பாதுகாப்பு கொடுத்துறாங்க. இதே சிஎம் வரும்போதுங்கன்னா பயங்கர பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
கரெக்டு. அதாவது ஒரு வைஸ் பிரசிடண்டோட, அதுவும் அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துல அங்க வர வேண்டிய இடம் எல்லாம் கம்ப்ளீட்டா டிராஃபிக் க்ளோஸ் பண்ணி நீங்க உங்களை எல்லாத்தையும் முப்பது அடிக்கு தள்ளி உங்களை நிறுத்த வைக்கிறாங்க மீடியாவை. ஆனா எவ்வளவு தைரியம் இருந்தா இவங்க இதை போவாங்க. அது போனது மட்டும் இல்லைங்க, காவல்துறை இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு தூரம் வேற மாதிரி இதை திசை திருப்பறக்காக முயற்சி பண்றாங்களோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. நன்றிங்க.
இது தொடர்பாக எதுவும் ஆளுநர் இல்லை டிஜிபி எதுவும் புகார் கொடுக்குறாங்க?
பார்க்கலாம். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். காவல்துறை இதுக்கப்புறம் வந்து உண்மையை வந்து வெளியில அவங்க கொண்டு வரல, இல்ல வேற எது விதமான சந்தேகத்திற்கிடமான இருக்குன்னு சொன்னா நிச்சயமாக மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியை கூட நாங்கள் நேரடியாக பெறுவதற்கு வேலை செய்வோம்.
Okay, thank you.
Pollachi அடுத்த ஆனைமலை குப்புச்சிபுதூர் மேட்டுப்பதி அருகே தனியார் தோட்டம் பகுதியில் நேற்று முன்தினம் நள்ளிரவு சிறுத்தை நடமாட்டம் இருப்பதை சிசிடிவி மூலம் பார்த்து விவசாயி அதிர்ச்சி அடைந்து உடனடியாக வனத்துறைக்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு சிறுத்தை பிடிக்க நடவடிக்கை மேற்கொண்டனர். சிறுத்தை நடமாட்டம் செய்த பகுதியான மேட்டுப்பதி பகுதியில் வனத்துறையினர் நேற்று மாலை கூண்டு வைத்தனர். விவசாயிகளை அச்சத்தை ஏற்படுத்திய சிறுத்தை பிடித்து அடர்ந்த வனப்பகுதியில் விட வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் ஐந்து பேர் கொண்ட இரண்டு குழுக்களாக பிரிந்து சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து சிறுத்தையை பிடிக்க தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அகில இந்திய பிஎஸ்என்எல் ஓய்வூதியர்கள் நலச் சங்கத்தின் இருபதாம் ஆண்டு மாவட்ட மாநாடு சேலம் தமிழ் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பலராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த மாவட்ட மாநாட்டில் சங்கத்தின் அகில இந்திய துணைத் தலைவர் முத்தியால், மூத்த உறுப்பினர் கதிர்வேல் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற மாநாட்டில் அமைப்பின் செயல்பாடுகள் குறித்து மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. வரவு செலவு கணக்குகள் அனைத்தும் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து நடைபெற்ற மாநாட்டில் மத்திய அரசால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு தற்பொழுது வரை அமல்படுத்தப்படாமல் உள்ள எட்டாவது ஊதிய குழுவை உடனடியாக செயல்படுத்தப்பட வேண்டும். மத்திய அரசின் ரயில்வே துறையில் மூத்த குடிமக்களுக்கான சலுகைகள் கடந்த கொரோனா காலகட்டத்தின் போது நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் அந்த சலுகைகள் அனைத்தையும் உடனடியாக செயல்படுத்தப்பட வேண்டும் மற்றும் ஓய்வு பெற்ற பிஎஸ்என்எல் ஓய்வூதியதாரர்களுக்கு அறுபத்தைந்து, எழுபது, எழுபத்தைந்து மற்றும் எண்பது கடந்த ஒவ்வொருவருக்கும் கூடுதலாக ஐந்து விழுக்காடு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
சேலம் அகில இந்திய ஓய்வூதியர் நலச்சங்கத்தின் பத்தாவது மாவட்ட மாநாட்டு மாவட்ட மாநாட்டின் மாவட்ட செயலர் பலராமன் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கின்றேன். எங்களுடைய முக்கியமான கோரிக்கை, மத்திய அரசாங்கம் ஏற்படுத்திய அந்த வேலிடேஷன் ஆக்ட் என்பதை உடனே ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதன்மையான கோரிக்கை. எட்டாவது ஊதிய குழுவை உடனே அமைத்திட வேண்டும் என்பது எங்களது அடுத்த பிரதான கோரிக்கை. இந்த இரண்டு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி தான் இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இரண்டு கோரிக்கைகளையும் மத்திய அரசாங்கம் செவிசாய்த்து அந்த வேலிடேஷன் ஆக்டை உடனே ரத்து செய்ய வேண்டும். எட்டாவது ஊதிய குழுவை உடனே அமைத்திட்டு பென்ஷன் டிவிஷனுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன். ஆமா, இந்த இந்த கோரிக்கையை நிறைவேற்ற கோரி ஏற்கனவே மூன்று கட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளோம். ஒன்று மனித சங்கிலி போராட்டம், இன்னொன்று கன்வென்ஷன் சிறப்பு மாநாடு ஒன்று நடத்தினோம். அடுத்து இறுதியாக டெல்லி செலோ என்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தினை டெல்லி ஜந்தர் மந்தரிலும் அகில இந்திய எல்லா மாவட்ட தலைநகர்களிலும் நடத்தி முடித்துள்ளோம். இதெல்லாம் எங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்காக நாங்கள் இதுவரை செய்த போராட்டங்கள். இதையும் செவிசாய்க்காமல் இருந்தால் அடுத்தடுத்து போராட்டங்களை செய்வதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்றோம். ஆர் பலராமன்.
குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி உள்ள இளையரசனேந்தல் சாலையில் கலைஞர் அறிவகம் என்ற பெயரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள திமுக நகர அலுவலகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். அலுவலக முகப்பில் அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் கருணாநிதி வெண்கல சிலையையும் திறந்து வைத்தார். தொடர்ந்து புதிய சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு திமுக சார்பில் கனிமொழி எம்பி மற்றும் அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வெள்ளி செங்கோல் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து புதிய கட்சி அலுவலகத்தையும் அலுவலகத்தின் முன்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தையும் பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் கனிமொழி, தமிழக அமைச்சர்கள் கீதா ஜீவன், கே என் நேரு கே உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அலுவலகத்தில் பணியாற்றி வந்த இளங்கோவன் என்பவர் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் பணியின் போது உயிரிழந்த நிலையில் அவரது மனைவி மற்றும் மகன் உள்ளிட்ட குடும்பத்தார் இழப்பீடு கேட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அணுகியுள்ளனர். இழப்பீட்டுத் தொகை இதுவரை கிடைக்கப் பெறாத நிலையில் அலுவலகத்திற்குச் சென்று நீண்ட நேரம் காத்திருந்த இளங்கோவனின் மனைவி பிரேமா மற்றும் அவரது மகன் மணிகண்டனை சிறுபான்மை நலத்துறை அதிகாரிகள் தரக்குறைவான வார்த்தைகளில் விமர்சித்து பேசிய நிலையில் அதனை எதிர்த்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மணிகண்டனை பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அதிகாரி ஒருவர் உட்பட நான்கு பேர் கொடூரமாக தாக்கி சட்டையை கிழித்த சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி இருக்கிறது.
அவன் தான் சார் இழுத்து போட்டு அடிக்கிறான் சார், என்ன இழுத்து போட்டு அடிக்கிறான் சார். கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளேயே இழுத்து போட்டு அடிக்கிறானா? இந்த கவர்மெண்ட் என்ன சார் பண்றது? கத்தி முடிக்கல சார். சார் இழுத்து போட்டு அடி கிழிச்ச இழுக்கிறேன் சார். சார் கத்தி சார் அப்ப மேல கேளுங்க, அவரும் கேளுங்க சார். என்ன சார் இது கவர்மெண்ட்? கேளுங்க சார். எல்லாரையும் போட்டு அடிக்கிறானுங்க சார். கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அடிக்கிறானுங்க சார். என்ன சார் இது? என்ன நடக்குது இங்க?
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கொப்பம்பட்டி கிராமத்தில் கம்மவார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருமண மண்டபம் கட்ட பூமி பூஜை நடைபெற்றது. கம்மவார் சங்க தலைவர் மாரிச்சாமி தலைமையில் ரீஜென்ட் குரூப்ஸ் ஹரிபாலகன் முன்னிலையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தொழிலதிபர் விநாயகா ரமேஷ், கம்மவார் சங்க செயலாளர் ராமசுப்பு, பொருளாளர் புருஷோத்தமன், வழக்கறிஞர் அழகர்சாமி, அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்பசாமி, கோவில்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணை செயலாளர் அண்ணாமலை விக்னேஷ், முன்னாள் ஆவின் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், கதர் ஸ்டோர் ராமசுப்பு மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நம்மளோட கன்னியாகுமரி மாவட்டத்துல முதல் முறையாக ஒரு இன்டர்நேஷனல் நுண்துளை அறுவை சிகிச்சை மாநாடை நடத்தி முடிச்சிருக்கிறோம். அதுல வந்து பங்கேற்றவங்க வந்து எதிர்பார்த்ததோடையும் அதிகம். நமக்கு ஒரு நேஷனல் கான்ஃபரன்ஸ், மிட்டம் கான்ஃபரன்ஸ், ஒரு கன்னியாகுமரி, அதாவது டயர் டூ சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இதுமாதிரி நேஷனல் கான்ஃபரன்ஸ், இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ்லாம் எங்க வச்சு நடக்கும்னா, எங்க ஏர்போர்ட் இருக்குதோ, எங்க பக்கத்துல இருக்குதோ அங்கதான் நடக்கும். ஒரு டூ ஹவர்ஸ் டிராவல் பண்ணி வரணும்னா யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நடத்தி இன்னைக்கு வந்து எண்ணூத்தி இருபது பேருக்கு மேல நம்ம இந்த கான்ஃபரன்ஸ் டாக்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க. நேஷனல்ல இருந்து, நேபாள்ல இருந்து, மலேசியாவில இருந்து, யூகேல இருந்து, இந்தியாவில காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வர எல்லா மருத்துவர்களும் நுண்துளை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இந்த மாநாட்டில் பங்கே பங்கேற்றிருக்காங்க. பங்கேற்றது மட்டும் இல்லை, இந்த அறுவை இந்த மாநாட்டுல முக்கியமா நூற்றி எண்பத்தி மூணு பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க. எப்படின்னா அறுவை சிகிச்சை மூலமா, இலவச அறுவை சிகிச்சை மூலமா. அறுவை சிகிச்சைகள் மூலமான அப்படின்னா எண்டோஸ்கோபின்னு ஒரு இது, ஒரு அறுவை சிகிச்சைன்னு இல்லை, எண்டோஸ்கோபின்னு ஒண்ணு, கொலோனோஸ்கோபின்னு ஒண்ணு, இஆர்சிபின்னு அதாவது நுண் அதாவது பித்த நாளத்துல கல் அடைக்கிறது அதுங்கிறது ஒண்ணு, ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகள், முக்கியமா இன்னைக்கு வரக்கூடிய ஏஐ அறுவை சிகிச்சைகள், லாப்ரோஸ்கோபியில அட்வான்ஸ் லாப்ரோஸ்கோபி சர்ஜரின்னு சொல்லுவோம். அதாவது முன்னாள்கள்ல இந்த அறுவை சிகிச்சைகளை நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல பண்றதுங்கிறதே வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் வந்து சென்னை அப்போல்லாம் போனோம் அப்படிங்க, சாரி சென்னையில ஒரு மருத்துவமனைக்கு போனோம், அல்லது டெல்லியில மருத்துவமனைக்கு போகணும், பாம்பேல மருத்துவமனைக்கு போகணும்னு சொல்லுவோமே தவிர நம்மளால இங்க பண்ண முடியாதுங்கிற நிலைமைகள் இருந்ததை மாற்றி இன்னைக்கு எந்த அறுவை சிகிச்சையும் இங்க பண்ண முடியுங்கிறத நிரூபிச்சு காமிச்சிருக்கோம். முதல்ல இது எல்லாமே இதுவரை இந்தியாவுல ஒரே ஒரு இடம் பாம்பே அங்கதான் நடந்துட்டு இருந்தது. அதை மாற்றி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு முதல் முறையா நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம். மருத்துவத்துறையை கன்னியாகுமரி மாவட்டத்துல முதல் மருத்துவ துறையா மாத்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள்ல இருக்கிற மருத்துவ எல்லாருக்கும் நம்ம நம்ம மருத்துவர்கள்ட்ட இருக்கிற திறமைகள், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க மருத்துவர்களோட திறமைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தா எங்கே இருக்கும், அதே ஒன்று சேர்தல் இன்னைக்கு உருவாக்கி இருக்கோம். உருவாக்கி இதை நடத்தி காமிச்சிருக்கோம். சிறப்பா நடந்தது. எல்லா நோயாளிகளும் இதில் பயன்பெற்ற நோயாளிகள் ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காம்ப்ளிகேஷன் கூட இல்லாம நல்லபடியா வீடு திரும்ப போறாங்க. திரும்பிட்டே இருக்காங்க எல்லாரும். இன்னும் ஒரு நாற்பது முப்பது பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இன்னும் ஒரு ரெண்டு நாள் வீடு திரும்புவாங்க. இன்னைக்கு வந்து அடுத்த இது வந்து நம்மளோட வளர்ச்சி வந்து லாப்ரோஸ்கோபில இருந்து போயிட்டு இருக்கிற ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல முதல் முறையாக அதை வந்து நம்ம கொண்டு வந்தோம். கன்னியாகுமரி இல்ல, தென் தமிழகத்துல முதல் முறையா அதை கொண்டு வந்தோம். ரோபோட்டிக் சர்ஜரி அறுவை சிகிச்சை கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ரோபோட்டிக்
திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான கலைத் திருவிழா போட்டிகள் கடந்த அக்டோபர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை பத்து பள்ளிகளில் நடைபெற்று வருகிறது. இப்போட்டிகளில் முதலாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை பயிலுகின்ற அரசு பள்ளி மாணவ, மாணவியர்கள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ, மாணவியர்கள் பங்கேற்று தங்களின் கலைத் திறமைகளை வெளிப்படுத்தினர். ஓவியம், வண்ணசித்திரங்கள் வரைதல், களிமண் சிற்பம், மணல் சிற்பம், ரங்கோலி, நாட்டுப்புற நடனம், பரத நாட்டியம், இலக்கிய நாடகம், வீதி நாடகம்.